நலமே வாழ்விலே தினமும் வளருமே.
துர்காவின் தீப எண்ணெய்தான் அருளுமே வாழ்விலே நலம்.
நலமே வாழ்விலே தினமும் வளருமே.
நிம்மதி தரும் நன்மைகள் பொங்கி வருமே.
ஐஸ்வர்யம் தரும் தெய்வீக எண்ணெய் இதுவே.
இன்னல் இல்லா இல்லம் ஆகும்.
நெஞ்சம் நிறை இன்பம் சேரும்.
இன்னல் இல்லா இல்லம் ஆகும்.
நெஞ்சம் நிறை இன்பம் சேரும்.
துர்காவின் தீப எண்ணெய் துன்பங்களை போக்கிடுமே.
துர்காவின் தீப எண்ணெய்
நன்மைகளை தந்திடுமே.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க, நான் மானசாதாசன் பேசுகிறேங்க.
ஐயா, கிட்டத்தட்ட நீங்க 60 ஆண்டு காலமா உங்களுடைய ஆன்மீக பயணத்துல மக்களுக்கு நல்ல நல்ல சொற்பொழிவுகளை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
நம்ம இந்திய நாடு என்பது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமத்துவமான ஒரு நாடு. இதுல இந்துஸ், முஸ்லிம்ஸ், கிறிஸ்டின் இப்படி பல்வேறு மதத்தினர் வாழ்ந்துட்டு வராங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்ககிட்ட இந்த இந்து சம்பந்தப்பட்ட மதத்தினர் மட்டும்தான் வந்து இந்த உங்களுடைய இது வந்து சொற்பொழிவையும் இல்ல உங்களுடைய இதுவும் கேட்கறாங்களா, இல்ல மாற்று சமூகத்தினரும் வந்து உங்ககிட்ட வந்து கேட்கறாங்களாங்க ஐயா?
ம். மாற்று சமுதாயத்தையும் வந்து பார்க்குறாங்க. அதில் சில விஷயங்கள் வந்து வெளியில் சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் கேட்டதுனால சில சொல்ல விரும்புகிறேன்.
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 25 வருஷ காலத்துக்கு முன்ன நான் ரெட்ஹில்ஸ் மார்க்கெட்டில் எங்களுக்கு இடம் இருக்குது. அங்கே மாடியில் 3வது மாடியில் நான் அலுவலக வேலையாக இருந்திருக்க சொல்ல ஒரு வெள்ளிக்கிழமை அன்றைக்கி 11 மணி அளவில் நான் வந்து அங்கே வேலை பார்த்துட்டு இருக்க சொல்ல என்னை உள்ளுணர்வு யாரோ ஒருத்தர் என்னை வந்து பார்க்குற மாதிரி என்னை நினச்சி அந்த உள் மனசு சொல்லுது என்னை, நீ வந்து வெளியில் வந்து யாரோ ஒன்று எதிர்பார்க்குற மாதிரி இருக்குது, நீ வெளியில் வந்து பாரு அப்படின்ற மாதிரி. சரின்ட்டு அந்த பால்கனியில் 3வது மாடியிலேருந்து வெளியில் வந்து எட்டி பார்க்குறேன். வெளியில் எதிர் சைடு ரோட்டு கண்ணாண்ட ஒரு 80 வயசு உள்ள ஒரு பெரியவர், இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர். அவர் வெள்ளை ஜிப்பா போட்டுன்னு தலையில் ஒரு குல்லா போட்டுட்டு மாடியே பார்த்துட்டு இருந்தார். நான் பார்த்தோன்னே நம்மளை தான் பார்க்குறாருன்னு சொல்லிட்டு நான் இறங்கி கீழே ரோட்டுக்கு கிட்ட இறங்கி வந்தேன். அவர் ரோடை கிராஸ் பண்ணி என்னை பார்க்க வந்தார். அவர்கிட்ட வணக்கம் சொன்னேன், மரியாதை நிமித்தமாக சொன்னேன். அவர் ஆசீர்வாதம் பண்ணார். நான் ஒன்று தான் பார்க்க வந்தேன், நீ வந்து உனக்கு உன் பேரில் எனக்கு ஒரு இது இருக்குது, அதனால தான் வந்திருக்கேன்னாரு. வாங்க ஆஃபீஸ் ரூமில் வந்து உட்காந்து பேசலாம் அப்படின்னு கூப்பிட்டேன். இல்லை, நான் இங்கேயே ஒரு நாள் ஒரு 2 நிமிஷம் பேசிட்டு நான் போயிடுறேன், உன்னை பார்க்கறதுக்கு தான் வந்தேன் நானுன்னு சொன்னார். சரிங்க, காப்பியாவது சாப்பிடுங்க வாங்க கடைக்கிட்டேன். இல்லை, நான் அங்கெல்லாம் வரல, உன்னாண்ட பேசிட்டு போகிறேன்னு தான் சொன்னார். பேசிக்கிட்டே எதிர்பார்க்க சொல்ல அவர் என்ன பண்ணார், தன்னுடைய ஜிப்பா பையிலேருந்து ஒரு மூட்டை சுருக்கு பை மாதிரி இருந்தது. அது அந்த பையிலேருந்து அப்படியே வெளியில் எடுத்தார். வெளியில் எடுத்து அந்த சுருக்கு பையை பிரித்து ஒரு பொருளை எடுத்து என் கையில் கொடுத்தாரு. இந்த பொருள் வந்து எனக்கு இறைசக்தி மூலியமாக தான் எனக்கு கிடைச்சிது. இந்த பொருளை வந்து நான் யாருக்கு கொடுக்குறதுன்னு ரொம்ப நாளாக யோசிக்க முடியல. இங்கே வந்தவொன்று தான் தெரிஞ்சது, உன்னை பற்றி கேள்விப்பட்டேன், அதனால் உங்கள்கிட்ட இதை கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். சரி, இதுக்கு இப்போ எதனா காசு, எனக்கு காசுக்காக நான் உனக்கு கொடுக்கல, இது இறை சக்தியில் எனக்கு கிடைச்சதை உனக்கு ஒரு நல்லவங்கக்கிட்ட இருந்தால் அது பாதுகாப்பாக இருக்கும், 4 பேருக்கு உதவுன்றதுக்காக தான் உன்னாண்ட கொடுக்குறேன்னு சொன்னார். சரிங்கன்னு சொல்லிவிட்டு அந்த ஒரு பொருளை கொடுத்துட்டு அவர் என்கிட்ட கொடுத்த உடனே நான் அதை கையில் வாங்கிக்கிட்டு வணங்கினேன். அந்த சுருக்கு பையில் இருக்கிறதையும் அப்படியே எடுத்து என் கையிலே கொடுத்துட்டாரு. என்னத்தை நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். அவர் என்ன சொன்னார், இல்லை இது உனக்கு சேர வேண்டிய பொருள், இது உன்னுக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னார். நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. காசு கொடுக்கலன்னா நான் வாங்க மாட்டேன்ட்டார். எவ்வளோ வற்புறுத்திக்கிட்டார், நான் அதுக்காக வரல, என்கிட்ட இருந்த பொருளை உங்ககிட்ட நான் வந்து கொடுக்கறதுக்காக தான் நான் வந்தேன். நான் கொடுத்துட்டேன், நான் தொழுகை பண்ணிவிட்டு நான் புறப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ரொம்ப என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல அந்த நேரத்தில். ரொம்ப 25 வருஷத்துக்கு முன்னே இது நடந்த சம்பவம் இது. அவர் வந்து போனதுக்கப்புறம் அந்த பொருளை போய் என்னோடய அலுவலகத்தில் வச்சு ரொம்ப ஒரு நேரம் அந்த பொருளை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணது அதெல்லாம் நினைவுலேயே ஓடிட்டே இருந்தது. அப்புறம் மனசில் அன்றைக்கி ஃபுல்லாக எனக்கு அவருடைய கவனமாகவே இருந்து ஆனால் அவரோட உருவம் என் மனசில் பதியல. இதுதான் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, அந்த தொப்பி உடம்பு எல்லாமே நான் பார்க்கறதுக்கு தெரியுது, அவரோட தாடி வெள்ளை தாடி எல்லாமே தெரியுது. ஆனால் அந்த உருவம் என் மனசுலேயே என்னன்னு தெரியல. எவ்வளோ நினைவுபட்டு பாருங்க, கடைசி வரைக்கும் அந்த ரொம்ப சிகப்பாக இருந்தார் ஆள். பார்க்கறதுக்கு இங்கே ஆள் மாதிரி அவர் தெரியல, ஏதோ வெளியூர்லேருந்து வந்த மாதிரி தெரியுது. ஆனால் ரொம்ப சக்க சிவேல்னு இருந்தார். அதுக்கப்புறம் அவர் முகம் மட்டும் எனக்கு மனசில் பதியல. அது வரைக்கும் பார்த்துட்டு வந்தேன்.
ஐயா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு கேட்கறதுக்கு.
ம்
அந்த சுவாமிகள் வந்து உங்ககிட்ட வந்து ஒரு பொருளை கொடுத்தாருன்னு சொன்னீங்க, ஒரு அதிசய பொருள்.
ஆ
அந்த பொருளை வந்து நீங்க வந்து இன்னொருத்தவங்க கிட்ட பயனடைகிற மாதிரி நீங்க கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனதா சொன்னீங்க.
ம்
நீங்க அந்த பொருளை வந்து மத்தவங்க வேற யாருக்குன்னா கொடுத்தீங்களா? அதனால அவங்க அடைஞ்ச பலன் ஏதாவது இருக்கான்றத கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியும்.
அவர் வந்து நம்ம மதத்தை சார்ந்தவங்க இல்லை, இந்து மதத்தை அவர் வந்து இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெரிய ஒரு தவயோகி மாதிரி தெரிஞ்சது எனக்கு. அதனால் அவர் வந்து அந்த பொருள் கொடுத்ததை வந்து நான் ரொம்ப பத்திரப்படுத்தி வச்சுருந்தேன். இன்ன வரைக்கும் அது பத்திரமா என்கிட்ட இருக்குது. ஆனால் அந்த பொருள் வந்து யாருக்கு என்னன்னது ஒரு எல்லாத்தையும் உங்ககிட்ட வெளிப்படையாக சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சம்பவத்தை மட்டும் உங்களுக்கு நான் இது உங்களுக்கு சொல்கிறதுக்கு நான் பிரியப்படுறேன். இதை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் பகுதியிலேயே ஒருத்தர் இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர் தான். ரொம்ப ரொம்ப உழைச்சி கஷ்டப்பட்டு தான் ஏர்ன் பண்ணி குடும்பத்தை நடத்திட்டு இருந்தார். அவருடைய மனைவியும் ஒரு இடத்துல போய் தான் வேலை பார்த்து இந்த குடும்பத்தை, அவருக்கு 2 பிள்ளைங்க. வந்து இஸ்லாமிய அந்த குரான் ஓதுறது பள்ளியில் வந்து தென் தமிழ்நாட்டில் அங்கே ஒரு இதில் படித்து பாஸ் ஆகிட்டு அவங்க ரொம்ப சிரமப்பட்டு தான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஆளாக்குனாங்க. அவங்க இருக்கிற வீடை வந்து என்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டாங்க. வீடு வந்து ரொம்ப ரோட்டில் மழை பெஞ்சால் சாக்காடு தண்ணியெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்துடும், குடி இருக்கிறதுக்கே எங்களால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வீடு கட்டணும்னு பார்த்தா வருமானம் இல்லை, உங்களுக்கு எதனா இருந்தால் என்கிட்ட ஒரு எதனா ஆலோசனை சொல்லுங்க, என்கிட்ட கடன் வாங்குற அளவுக்கு கூட என்கிட்ட வசதி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்போ மனசில் அந்த பெரியவர் கொடுத்த பொருள் தான் எனக்கு மனசில் வந்தது. நான் அப்போ அவர்கிட்ட என்ன சொன்னேன், நான் கொடுக்குறேன் இந்த பொருளை வந்து நீங்கள் தவறான இதுக்கு யூஸ் பண்ணாதீங்க, வீடு கட்டுறதுக்கு உங்கள் பிள்ளைங்களுடைய எதிர்காலத்துக்கும் உபயோகம் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னு சொல்லிவிட்டு நான் வந்து நீங்கள் இன்னொரு நாளைக்கு வாங்க நான் தரேன், எடுத்து வச்சு தரேன்னு சொல்லி அனுப்பிச்சேன். இல்லையா நாங்கள் கடைக்கால் போட போகிறோம், அதுக்காக எதனா ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு கேட்டாங்க. 7 செங்கல்லை எடுத்துகிட்டு வாங்க, நீங்கள் வரணும் கடைக்கால், நான் எங்கேயும் இப்போ போகிறதில்ல, யார் இடத்துக்கும் போகிறது கிடையாது, எனக்கு என்னுடைய இறைசக்தி எங்கேயும் வெளியில் யாருக்கிட்டையும் போக வேணான்னு சொல்லியிருக்கு, அதனால தான் நான் வந்து உங்களை இங்கே எடுத்துக்கிட்டு வான்னு சொல்லிவிட்டு எங்கள் வீட்டுக்கு வர வச்சு அவரை 7 செங்கல் பண்ணி எனக்கு தெரிஞ்ச சில ஸ்லோகங்களை படித்து அவர்கிட்ட கொடுத்தேன். அவர் அதை எடுத்துகிட்டு போய் கடைக்காலில் வச்சு பண்ணிட்டு இருந்தார். அப்போது அவர் வந்து, நீங்கள் ஐயா நீங்கள் ஒரு பொருள் தரேன்னு சொன்னீங்களே அது எப்படின்னா, சரி நான் நீ கேட்டுட்டேன், நான் தரேன்னு சொல்லிட்டேன், நான் நீ நல்லா இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கல்லை பொருளை எடுத்து அவர்கிட்ட இருந்து உள்ளே எடுத்து கொடுத்தேன். அப்போது சொல்லி தான் கொடுத்தேன், நீ இது வீடு கட்டிடுவ, பணம் இல்லைன்னா கூட வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணி வீடு சந்தோஷமாக இருப்ப, ஆனால் இந்த பொருளை மூணாக ஆக்கிடு, ஒன்று வந்து நீ வச்சுக்கோ, ஒன்று வந்து உன்னுடைய 2 பிள்ளைங்களுக்கும், மற்ற ரெண்டும் உங்கள் 2 பிள்ளைங்களுக்கும் கொடுத்து அவங்க எந்த காலத்துலையுமே பத்திரமா வச்சுக்க சொல்லு. இது கிடைக்கக்கூட பொருள் கிடையாது, இது ரொம்ப நாளுக்கு முன்னே இருந்த பொருள் மாதிரி தெரியுது, அதனால் நீங்கள் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க, இது விலைக்கோ அதுக்கோ யாருக்கோ கொடுக்கக்கூடாது. எனக்கு அந்த மாதிரி தான் அவர் சொல்லி கொடுத்தாரு அந்த பெரியவருன்னு சொல்லி நான் கொடுத்தேன். கொஞ்சம் ஒரு 6-7 மாதம் பொறுத்து அதே ஆள் வந்து பத்திரிக்கை எடுத்துகிட்டு வந்தாங்க. வீடு இது மாதிரி கிரகப்பிரவேசம் வச்சுக்கிறோம், நீங்கள் வாங்குவோன்னு கூப்பிட்டேன். ரொம்ப சந்தோஷப்பட்டது. அப்போ தான் சொன்னாங்க, நீங்கள் கொடுத்த அந்த பொருள் எங்கெங்கே நாங்கள் போய் நின்னாலும் எனக்கு உதவி பண்ணுறதுக்கு தான் நிறைய பேர் வந்தாங்க, யாரும் எங்களுக்கு மறுப்பே சொல்லலை. எங்களுக்கு தெய்வம், எங்களுடைய இறை சக்தி வந்து அந்த பொருளுடைய சக்தினாலையும் நாங்கள் வணங்குற அந்த எல்லா மூலியம் நாங்கள் வீடு கட்டி நாங்கள் நல்லபடியாக இருக்கிறோம், என் பிள்ளைங்களுக்கும் ஒரு நல்ல இடத்துல வேலை கிடைக்கும்னு எதிர்பார்க்குறோம். அதெல்லாம் அதனால் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகிறது தான், நீங்கள் வாங்க அவசியமாக வீட்டுக்கு. நாங்கள் இல்லைங்க என்னோடய வாழ்த்துக்களே, நல்லபடியாக இருங்கன்னு சொன்னேன். இதுதான் வந்து அந்த ஒரு உதாரணம் தான் இது உங்கள்கிட்ட சொல்ல முடியும். எல்லாத்தையும் நான் வந்து இதில் இந்த விஷயத்தில் சொல்ல முடியாது. இருந்தாலும் அது அந்த மாதிரி பொருளுக்கெல்லாம் இறை சக்தி மூலமாக அவங்க கிடைச்சதை நான் எங்ககிட்ட கொடுத்துட்டு போனாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் பலனும் இல்லாதையும் எங்களை கொடுத்துட்டு போனாங்க. அதுதான் வந்து இப்போது நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியாகவும் இருக்குது. அதனால் பல பேர் பலனடைஞ்சிருக்காங்க. நான் எல்லாருக்கும் எல்லாத்தையும் நான் சொல்லக்கூடாது, ஏன்னா பலனடைஞ்சவங்க வெளியே சொன்னால் அது தப்பாயிடும், அதுக்காக தான் நான் சொல்லலை. இதனால தான் உங்ககிட்ட நீங்கள் கேட்டதுனால இதை வெளிப்படையாக சொல்கிறேன்.
ஐயா, அந்த இஸ்லாமிய பெரியவர் வந்து ஒரு அந்த மந்திர கல்லை கொடுத்ததா சொன்னீங்க. அந்த கல்லினோட பலன் மட்டும் இல்ல, நீங்க அவங்களுக்கு அந்த 7 கல்லை நீங்க கொடுத்துருக்கீங்களா, அதோட பலனும் சேர்ந்து அவங்க செல்வ செழிப்பா ஐஸ்வர்யமா ஒரு வீடே கட்டியிருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம். அதை பத்தி இன்னும் மேல் தகவல் ஏதாவது நீங்க சொல்ல முடியுங்களா?
அவரே வந்து அந்த வீடு கட்டி பலன் அடைஞ்சவரே என்னாண்ட அடிக்கடிக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக என்னாண்ட பார்த்துட்டு சொல்லிட்டு போவார். அவருடைய பிள்ளைங்களுக்கெல்லாம் முன்ன வந்து பழைய வீட்டு இருக்க சொல்ல தங்கிறதுக்கு பசங்க வந்தால் கூட தங்கிறதுக்கு இடமே இல்லை, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருந்தார். இப்போ வந்து பிள்ளைங்களுக்கும் மாடியில் 2 ரூம் போட்டு கொடுத்து இவங்களுக்கும் வீடு எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாரு. அவர் எனக்கு வந்து ரொம்ப சொன்னார். நான் வந்து என்னால் இது எதுவும் நடக்கலை, எல்லாமே அந்த இறை சக்திங்களை தான் நடக்குது. நம்ம நினச்சிக்கிறோம் நான் தான் எல்லாம் செய்கிறோம் அப்படின்றது, எல்லாத்துக்குமே ஒரு காரணம் காரியம் இல்லாத எதுவுமே நடக்கலை. எல்லாமே வந்து அவங்கவுங்களுக்கு உண்டான அந்த கொடுப்பனை இருந்தால் தான் இது நடக்கும். அவங்க வந்து என்கிட்ட அந்த பெரியவர் வந்து தவயோகி வந்து என்கிட்ட கொடுக்க, நான் வந்து இவங்களுக்கு கொடுக்க, பல பேர் அதில் பலன் அடைஞ்சிருக்காங்க. நானும் வந்து அது சுபிட்சமாக தான் இருக்கிறோம். இது வரைக்கும் நான் எவ்வளோ எந்த பிரச்சனைக்கு வந்தாலும் அது வந்து என்னை நல்லபடியாக காத்து நிற்குது. இது இல்லாமல் அந்த கல் கொடுத்ததுனாலேயும் அவங்க கல் எடுத்துகிட்டு வர சொல்ல எனக்கு நம்மளுடைய இந்து சமுதாயத்து மூலிமா வர சில எனக்கு எனக்கு தெரியும் சில ஸ்லோகங்கள்லாம். அந்த ஸ்லோகம் எனக்கு சித்தர்கள் வழிபாடும் இருக்கிறதுனால அவங்க சொல்லி கொடுத்த அந்த மந்திரத்தையும் ஓதி தான் நான் வந்து அவங்க கையில் கொடுத்தேன். ஸோ ரெண்டு இதுவும் சேர்ந்து தான் அவங்களுக்கு குயிக்காக வேலை நடந்ததுன்னு தான் என்னுடைய மாதிரி. அவங்க பெரியவர் கொடுத்த அந்த பொருளும் நம்மளுடைய சித்தர்களுடைய வழிபாடு மூலிமா வர்ற அந்த இதுவும் ரெண்டும் சேர்ந்து தான் அவங்களுக்கு பணமே இல்லைன்னா கூட அவங்க கட்டி ரொம்ப சந்தோஷமாக என்கிட்ட நன்றி சொல்லிட்டு போனாங்க.
ஐயா, அந்த பெரியவர் வந்து அந்த மந்திர பொருளை உங்ககிட்ட கொடுத்தாருன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
அது நீங்க எங்ககிட்டயும் மக்கள்கிட்டயும் காட்ட முடியுமா?
அவர் பொருளை வந்து 2-3 பொருளை கையில் கொடுத்துட்டு போனார். எல்லாத்தையும் உங்ககிட்ட அதை காட்டக்கூடாது. இருந்தாலும் அவர் கொடுத்த ஒரு பொருள் மட்டும் இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் ரொம்ப நாளாக பாதுகாத்து வச்சிட்ருக்கேன். அதனால் வந்து இதை காட்டுறேன், நீங்கள் அதை பார்த்துட்டு இது பண்ணிங்க. வேறு மற்றபடி இதை யாருக்கும் விநியோகிக்கிறதுக்கு தற்சமயம் அந்த எண்ணம் இல்லை. ஏன்னா நான் உண்மையாக கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் அவங்க சொல்லிட்டு போனது என்கிட்ட. அது மாதிரி உண்மையான ஆளுக்கு தான் நீ உதவிக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சில மந்திர உபதேசம்னு சொல்லிட்டு ஒரு பதக்கமும் கொடுத்துட்டு போனார். அந்த பதக்கம் வந்து யாருக்கிட்டையும் காட்ட வேணாம், அது உங்ககிட்டே இருக்கட்டும், பிற்காலத்தில் அது உனக்கு பெரிய லெவலில் உனக்கு பயனளிக்கும்னு சொல்லிட்டு போனார். எனவே அந்த பொருள் இந்த நிகழ்ச்சி மூலிமா உங்களுக்கு நீ கேட்டதுக்காக இந்த பார்க்குற நேயர்களுக்கும் இந்த பொருளை காட்ட பிரியப்படுறேன். இதுதான் வந்து அந்த பொருள். அது வந்து நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். க்ளோஸ்அப்லேயும் நீங்கள் பார்த்துக்குங்க. ஆனால் இது எங்கேயும் கிடைக்கல. நானும் எங்கேயும் இது மாதிரி கிடைக்குமான்னு முயற்சி பண்ணி பார்த்தேன், ஆனால் கிடைக்கல. நான் அது பேர் மட்டும் என்கிட்ட சொன்னேன், வெளியே பேர் சொல்லக்கூடாது நீ அது அப்படின்னு அன்றைக்கி சொல்லிட்டு போனார். அதனால தான் வந்து இது உங்கள்கிட்ட காட்டுறேன். இதுதான் இந்த பொருள். இது உங்கள்கிட்ட காட்டுறதுல ரொம்ப மனசு சந்தோஷப்படுறேன். ரொம்ப நன்றி, நீங்கள் வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஐயா, ரொம்ப அழகா ரத்தன சுருக்கமா இந்த வீடியோல, இந்த காணொலியில நீங்க ரொம்ப அழகா எந்த மதமா இருந்தாலும் எல்லாமே ஒரே சக்தி தான், எல்லாம் ஒரே சாமி தான் அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகா நீங்க இந்த வீடியோல காணொலியில சொல்லியிருக்கீங்க. இந்த வாய்ப்பை தந்ததுக்கு மிகப்பெரிய நன்றிங்க ஐயா.
நான் வந்து எல்லா மதத்தையும் மதிக்கிறவன். நான் ஆரம்பத்தில் படிக்க சொல்லுவோம், நான் கிறிஸ்தவ பள்ளி டான்போஸ்கோவில் தான் படித்தேன். காலேஜில் பண்ணேன். இஸ்லாமிய சகோதரர்கிட்டே நிறைய பழகியிருக்கேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான் இந்த வியாபாரம் சம்மந்தப்பட்டது பண்ண சொல்ல கூட வத்தி வியாபாரத்தில் இஸ்லாமிய நண்பர்கள் தான் நம்மளுக்கு நிறைய பேர் உதவி பண்ணாங்க. அது அது சொல்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப கோடானு கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
வணக்கம்.